Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியாக நார்மல் நீடில் ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒர்க்கு தான் உங்களாலேயும் பண்ண முடியும். ஊசியே நான் கண்ணில் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த ஒர்க்கை போடலாம். ஸோ லோ பட்ஜெட்டில் உங்கள் ஓன் ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸில் தான் இந்த ஒர்க்கை நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் உங்ககிட்ட இருக்க ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ளவுஸில் கூட ஒர்க் பண்ணலாம். ஸோ ரொம்ப கிராண்டாக அதே டைம் சிம்பிளாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த அழகான ப்ளவுஸுக்கு தான் நான் ஒர்க் பண்ண போகிறேன். இந்த ப்ளவுஸை கொண்டு கொடுத்துட்டு உங்கள் விருப்பம்படி ஸ்டிச் பண்ணி தாங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ என்னோடய க்ரியேட்டிவிட்டியில் கஸ்டமருக்கு நம்பிக்கையை காப்பாற்றணும். ஸோ இதை நான் ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ நான் வந்து நார்மல் ஜெரி த்ரெட் எடுத்திருக்கேன். மிஷின் இல்லாதவங்க நீங்கள் வந்து நார்மலாக ஸ்டிச் பண்ணால் போதும், இந்த அவுட்லைன் போட வேணாம். இப்போது இந்த காப்பர் கலர் ஜெரி த்ரெட் எடுத்திருக்கேன். இந்த சாரிக்கு பார்த்தீங்கன்னா காப்பர் ஒர்க் வரனால இந்த பிராண்டு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சைடில் வீடியோ தெரியுது பாருங்கள், எப்படி டபுள் ஸ்ட்ராண்டாக சுற்றணும் அப்படிங்கிறதுக்காக வீடியோ பார்த்துக்கோங்க. இப்போது ஒரு பாபில் ஃபஸ்ட்டு சுற்றி எடுக்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு பாபில் இருக்க த்ரெட்டையும் தென் நூல் கட்டையில் இருக்க த்ரெட்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அகைன் ஒரு புதிய பாபில் சுற்றி எடுக்கணும். அப்போ டபுள் ஸ்ட்ராண்டாக கிடைக்கும். நிறைய த்ரெட்டு வேணும், அதனால தான் நம்ம இப்படி சுற்றி எடுக்கிறது. ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, கொஞ்சம் த்ரெட்டை வந்து கொஞ்சம் டபுள் ஸ்ட்ராண்டாக சுற்றினா போதுமா அப்படின்னு. ஸோ அப்படி பண்ணக்கூடாது. இப்போது நான் வந்து நார்மல் மிஷின் த்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த ரெக்கார்டு எடுக்கிற டைமு டைம் பார்த்திங்கன்னா ந விடிய காலமாக ரெண்டு மணி. ஸோ தூக்கமே சரியாக இல்லை. மோட்டிவேஷன் வீடியோ கேட்டிருந்தீங்க, அதனால தான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எந்த ஒரு பொருளுமே நம்ம கஷ்டப்படாமல் கிடைக்காது. ஸோ கஷ்டப்பட்டால் அதுக்கு பிரதிபலனே தனி. ஸோ இப்போ நான் வந்து பாபினை வந்து பாபின் கேஸில் போட்டாச்சு. லூஸாக த்ரெட்டு வரணும், சா பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அப்புறமா ரஃப்பாக ஒரு கிளாத்தில் இது மாதிரி த்ரெட்டை நம்ம போட்ட த்ரெட்டை மேலே இது மாதிரி பாபினில் இருக்க த்ரெட்டை மேலே எடுத்துட்டு ஸ்டிச் பண்ணணும். இல்லைன்னா உள்ளாடி தெட்டு பிடிச்சிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நீட்டாக நான் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். பாபினில் வந்து இருக்க அந்த ஸ்க்ரூ வந்து கரெக்டாக இருந்தால் தான் இந்த ஸ்டிச் வந்து கரெக்டாக வரும். ரொம்ப லூஸாக இருந்தால் லூப் விழும், இல்லைன்னா சுருக்கங்கள் இருக்கும். டைட்டாக இருந்தால் சுருக்கங்கள் இருக்கும். இதை மட்டும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்டருக்கு அடிக்கலாம். நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு தான். தென் பார்த்திங்கன்னா ஸ்டிச்சிங் காஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் வாங்கியிருந்தேன். இந்த ஒர்க்கு எல்லாம் கூட ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணினேன். ஒர்க்கு அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும். நிறைய நேரம் நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமுக்கு ஏற்றவாறு நான் அந்த மெட்டீரியலுக்கும் ஒர்க்குக்கும் மாட்டு நான் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணியிருக்கேன். இது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நீட்டாக அடித்து எடுத்தாச்சு. இந்த மிஷின் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. நார்மல் பெடல் மிஷின்லேயும் இதே ஒர்க்கை போடலாம்.
தென் பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட மிஷின் இல்லைன்னா நீங்கள் எந்த ஸ்டிச்சு போட வேண்டாம், சரியா? நார்மலாக இப்போ நான் ஒட்டுற மாதிரியும் ஸ்டிச் பண்ணுற மாதிரியும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக கிராண்டாக இருக்கும். ஃபைனல் லுக்கை பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். இப்போ வந்து நான் வந்து கிளிப் ஸ்டோன் தான் எடுத்திருக்கேன். சின்ன ஒரு டிப்ஸு ஷேர் பண்ணுறேன். இப்போது இந்த கிளிப் ஸ்டோன் வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். தென் நம்ம பீஸ் செவன் தௌசண்ட் க்ளூ போட்டு ஒட்டுறனால நம்ம கையில் பட்டுனா ஸ்டோன்ஸ் வந்து கையிலே ஒட்டி இருந்துடும். அதனால் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் ஒட்டுறதுனா ஒட்டுறவங்க. இதுக்கு வந்து பென்னெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க இப்போது ஸ்டோன் ஒட்டுற க்ளூ பென்னு நினைக்கேன் ஒட்டுறாங்க. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம இது மாதிரி க்ளூவை அப்ளை பண்ணிவிட்டு உடனே கேப்பை மூடிக்கோங்க. இல்லைன்னா கட்டை பிடிக்கும், உள்ளாடி இருந்து உறைஞ்சிரும். இப்போ நம்ம கொஞ்சம் க்ளூவை வந்து அப்ளை பண்ணோம் தெரியுமா, ஃபஸ்ட்டு ஃபேப்ரிக் க்ளூ. அந்த ஃபேப்ரிக் க்ளூவை இது மாதிரி பென்னோ ஏதாவது நீடிலோ இது மாதிரி கொஞ்சம் பேக் சைடு இது மாதிரி குத்துற மாதிரி இருக்கணும். இதில் வந்து ஒட்டி எடுத்திங்கன்னா லேக்காக ஒட்டிடும். ஸோ அதை அப்படியே தூக்கி ஒட்டினா போதும். என்னோடய வாய்ஸ் உங்களுக்கு கரெக்டாக கேட்குதான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நான் கொஞ்சம் ஹஸ்கி வாய்ஸில் நைட்டெல்லாம் எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க வீட்டில் பிள்ளைங்க. தென் அம்மாவும் சுகம் இல்லாமல் படுத்துருக்காங்க. அதனால தான் நான் இந்த வாய்ஸில் பேசுகிறேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் வாய்ஸு, கொஞ்சம் போல்டாக பேசுவேன் எல்லா இதுலேயும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே நான் ஒட்டி எடுத்துட்டேன். நான் வந்து ட்ரையாங்குலர் ஷேப் தான் எடுத்திருக்கேன். ட்ரையாங்குலருக்கு அந்த ஸ்ட்ரைட் போர்ஷன் வந்து கரெக்டாக நான் கழுத்துக்கு சைடில் ஒட்டியிருக்கேன். இப்படி இதே மாதிரி நீங்கள் ஒட்டிக்கோங்க, சரியா? நான் எப்படி ஒட்டியிருக்கேனோ இதே பொசிஷனில் ஒட்டிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் பீட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ டூ பீடு ஸ்டிச் பண்ணுறதுக்காக நான் வந்து நம்பர் டென் நீடில் எடுத்திருக்கேன். சுகர் பீட் டூ பீடெல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் நம்பர் டென் டுவெல்லும் யூஸ் பண்ணலாம். டுவெல் இதை விட கொஞ்சம் நீளமாக இருக்கும், ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸி. டுவெல் கிடைக்கல. ஸோ இப்போ வந்து ரெண்டு பாக்கெட்டில் பீட்ஸ் எடுத்துகிட்டு ரெண்டுமே டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். இப்போ ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். த்ரெட்டு வந்து ப்ளவுஸோட கலரில் எடுக்கணும், மிஷின் த்ரெட்டு. இப்போது இது வந்து நான் ஆல்ரெடி யூஸ் பண்ண பீட்ஸை எல்லாம் கொஞ்சம் இது மாதிரி தட்டி வச்சுருப்பேன். அதை வேஸ்ட் பண்ணாமல் அர்ஜென்ட்டுக்கு நான் எடுத்து இதுலேருந்து ஸ்டிச் பண்ணுவேன். பீட்ஸ் வந்து தீந்துருச்சு. ஸோ இதில் இருந்தது பார்த்தேன், அதனால் நான் இதுலேருந்து ஸ்டிச் பண்ணேன். திரும்ப தான் கடைக்கு போய் டூ பீட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். இப்போ ரெண்டு பீட் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை இப்போது நேரே இந்த ட்ரையாங்குலர் ஷேப்புக்கு ரெண்டு சைடும் இதே மாதிரி விரித்து வச்சுட்டு ஸ்டிச் பண்ணி பேக்கில் நீடில் கொண்டு போங்க. தென் நடு சென்டருக்கு மேலே நீடில் எடுங்க. இப்போ இதை ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. என்னோடய வீடியோஸ் பார்க்குற நிறைய சப்ஸ்கிரைபர் நீடில் ஹேண்டில் பண்ணவே தெரியாதவங்க. ஸோ அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கேன். தெரிஞ்சவங்க ஸோ உங்களுக்கு ஒர்க்கை பார்த்தாலே தெரியும், நீங்கள் ஸ்டிச் பண்ணிடுவீங்க. ஸோ தெரியாதவங்களும் போடணும். உங்கள் ஓன் ப்ளவுஸில் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்காக தான் மோஸ்ட்லி வீடியோஸ் நான் போடுறதே. இப்போ பாருங்கள், ஒயிட் கலர் பீட்ஸ் எடுத்திருக்கேன். அதை நான் லேக்காக ஸ்டிச் பண்ணேன். இப்போ பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இது மாதிரி தான் ஒவ்வொரு ட்ரையாங்குலர் ஷேப்புக்கும் நான் அழகாக ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக எல்லாரையிலையும் பண்ணக்கூடிய ஒரு ஒர்க்கு தான். ஸோ உங்கள்கிட்ட இருக்கிற ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸை நீங்கள் இது மாதிரி ஒர்க் பண்ணி பாருங்கள். ரொம்ப கிராண்டாக இருக்கும். அதே டைம் சிம்பிள் ஒர்க்கு. கண்டிப்பாக உங்கள்கிட்ட கேட்பாங்க நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடுறப்போ. ஸோ நீங்கள் ஸ்டிச் பண்ண தெரியாதவங்களாக இருந்தால் கூட ஜஸ்ட் இந்த ஒர்க்கை கூட வெளியே பண்ணி கொடுக்கலாம். இப்போ இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கெல்லாம் அக்கௌண்ட் இருக்கிறவங்க ஜஸ்ட் இது மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோ ஆகட்டும், லாங் வீடியோ ஆனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எடுத்து போடுங்க. தென் ஜனவரி ஒன்றில் இருந்து ஒரு சிஸ்டர் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க என்னோடய வீடியோஸ் பார்த்து. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் லிங்கை ஷேர் பண்ணுங்கள், நானும் பார்த்து பெருமைப்படுவேன். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ புட்டாஸ் கூட நான் ஆல்ரெடி ஒட்டி இருந்தேன் ஸ்டோன்ஸ் வந்து. அந்த ஸ்டோன்ஸுக்கு பார்த்திங்கன்னா புட்டாஸ் கூட கொடுக்கணும். அதுக்காக நான் திரும்பவும் அந்த புட்டாஸுக்கு ஸ்டிச் பண்ணுறேன். அதுவும் சேம் மெத்தட் தான். பாருங்கள், நான் அழகாக ஒட்டியிருக்கேன். இப்போ அதுக்கு ஸ்டிச் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. லைக் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்னோடய வீடியோ ஷேர் ஆகும். உங்களை மாதிரி ஸ்டிச்சிங் தெரியாதவங்களுக்கும் என்னோடய வீடியோஸ் பார்த்து அவங்கள ஸ்டிச் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண மறக்காதீங்க. பாருங்கள், ரெண்டு பீட் எடுத்து நடு சென்டருக்கு நீடில் கொண்டு வரேன். இப்போ ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிரும். இப்போ அடுத்து நீங்கள் ஒயிட் பீடை எடுத்து நார்மலாக பேக் சைடு கொண்டு போகும்போது ஒயிட் பீடும் லாக் ஆயிரும். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒர்க்கு தான். ஸோ எல்லாராலையும் பண்ண முடியும். நான் எப்போவுமே எல்லா வீடியோஸ்லேயும் எல்லாராலையும் பண்ண முடியும்னு தான் சொல்லுவேன். அது நான் ம மனசார சொல்கிறது தான். ஒரு லாஸ்ட் வீக் வந்து ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். என்னோடய ஒரு ஃப்ரெண்டு தான். அப்போ அவங்க சொன்னாங்க, அக்கா நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்களே எல்லாராலையும் பண்ண முடியும்னு. ஸோ அந்த வேர்டு தான் அக்கா எல்லாரையும் பண்ண வைக்குது. அது உண்மையானு சொல்லுங்கள் சரியா கமெண்ட் செக்ஷனில். அதுதான் எல்லாரையும் பண்ண வைக்குது. நான் கூட பண்ணினேன் அக்கா, பீட்ஸ் எல்லாம் வாங்கி என் குட்டி பாப்பாவுக்கெல்லாம் பண்ணேன் அப்படின்னு. ஸோ அது கேட்டப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ என்னடா பெரிய சாதனை, இதுதான் சாதனை அப்படின்னு தோணுச்சு எனக்கு. தென் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சப்ஸ்கிரைபர் ஏதாவது ஒரு இதுலேருந்து எனக்கு கண்டிப்பாக ஃபேஸ்புக்கில் வீடியோஸ் போடுறேன், இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ் போடுறேன், என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, மெசேஜ் பண்ணுறீங்க, டெய்லி குட் மார்னிங் சொல்கிறீங்க, நல்லா விசாரிக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் பெரிய ஒரு இடத்துல அச்சீவ் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்துச்சு. தென் இந்த ஒர்க்கை பார்த்துட்டு நான் ஸ்டிச் பண்ணுறப்போ எப்போவும் கேட்குறது கமெண்ட் செக்ஷனில் இதோட உள் பக்கம் காட்டுங்க, இதோட ஸ்டிச்சிங் எப்படி இருக்குது பாருங்கள், நீட்டாக தான் இருக்குது, எந்த முடியும் உங்களுக்கு பிடிச்சி இழுக்காது உள் பக்கமாக.
தென் ஹூக்கில் எதுவும் மாட்டாது, நீட்டாக தான் இருக்கும். ஸோ இப்போது நம்ம ஹேண்டை மட்டும் அப்படியே விட்டுற முடியாதுல்ல. ஸோ ஹேண்டுக்கும் சிம்பிளாக பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கறதுக்காக number four M M sugar bead தான் எடுத்திருக்கேன். எப்போவுமே ப்ளவுஸில் என்ன கலர் ஒர்க் இருக்கோ அந்த கலரில் தான் பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கணும். That means zari zari வந்து கோல்டு இருந்தால் கோல்டு கலரில் பீட்ஸ் ஒர்க்கு கொடுங்க, சில்வர் இருந்தால் சில்வர் கொடுங்க, சரியா? இப்போது ஸ்லீவுக்கு ஆல்ரெடி அதில் ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதில் நான் வந்து குட்டி குட்டியாக பால்ஸ் பால் பீடை வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். இதுக்கு வந்து நம்பர் எயிட்டு யூஸ் பண்ணலாம் நீங்கள் நீடில் வந்து, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நான் டென்னு தான் யூஸ் பண்ணுறேன், எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் எயிட் நீடிலே யூஸ் பண்ணிக்கோங்க. பட் டூ பீடுக்கு எயிட் நீடில் உங்களுக்கு ஒர்க் ஆகாது. ஸோ அந்த நீடில் வந்து மாற்றிக்கோங்க. இப்போ பேக் சைடு தான் பார்த்தீங்களா, இது மாதிரி நாட்டு போட்டுக்கோங்க. நீடில் நூல் எடுத்து சுற்றுனா நாட் சுற்றி இழுக்கும்போது நாட்டா நாட்டு விழும், முடிச்சு விழும், சரியா? பிகினர்ஸுக்காக தான் இவ்வளவு நான் கத்துறது. ஸோ டிசம்பர் மந்த்து நிறைய ரூபாய்க்கு நான் ஸ்டிச் பண்ணேன். கிட்டத்தட்ட டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்ட ஸ்டிச் பண்ணியிருந்தேன். தென் யூடியூப்லேயும் எனக்கு ரெவன்யூ வந்துருச்சு ஓரளவுக்கு. ஸோ அதை வச்சு நான் ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். மோட்டிவேஷன் வீடியோ மாதிரி கேட்டிருந்தாங்க. அதை நான் வந்து டெய்லி விளாக் மாதிரி ஒன் டே நான் என்னெல்லாம் ஒன் டே ரொட்டீன் நான் என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறது மாதிரி எப்படி எப்படி பிரித்து கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு, தென் அந்த மணியை நான் எப்படி சேவ் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ நான் டெய்லி ரொட்டீன் மாதிரி போடணுன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாருங்கள் ஃபைனலுக்கு எப்படி இருக்குது, செட்டப் அடிபொலியாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணால் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணிங்கன்னா அதை விட ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். ஸோ என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் தான் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. ஸோ கமெண்ட்ஸ் பண்ணால் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு இது மாதிரி ஸ்டிச் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீடியோ இஷ்டப்பட்டீங்க லைக் செய்ய மறக்கരുത്. Thank you.